மரத்துல ஏறி உக்காராதீங்க, பின்னாடி போகுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இறங்கு, அந்த கிரில்லு கிட்ட போகாதீங்க, இப்படி வந்துருங்க. இந்த பக்கம் ஒயர் எல்லாம் இருக்குதுங்க, கொஞ்சம் தயவு செய்து தயவு செய்து மரத்துல ஏறி உக்காராதீங்க.
ஏன் சேர தூக்குறீங்க? சேரவை எதுக்கு தூக்குறீங்க? என்ன காரணம்? இப்பதானே சொன்னேன், வைங்க சேர கீழே.
நிறைய நம்ம ஆர்ப்பாட்டங்கள் போயிருப்போம், கண்டன ஆர்ப்பாட்டங்கள் அல்லது இது மாதிரி பொதுக்கூட்டங்களில் நிறைய முழக்கங்கள் போடுவாங்க. ஒன்று வாழ்க சொல்லுவாங்க, கண்டன ஆர்ப்பாட்டம்னாக்கா ஒழிக, அரசு ஒழிக, காவல்துறை ஒழிக அப்படின்னு சொல்லி முழக்கங்கள் போடுவாங்க. ஆனால் புதுசாக இப்போ சில முழக்கங்கள் எனக்கு தெரிஞ்சு உலக வரலாற்றிலேயே இந்த மாதிரியான கூட்டங்களில் இப்போ புதுசாக சில முழக்கங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கட்சி அறிமுகப்படுத்தியிருக்கு. அந்த முழக்கம் என்னன்னாக்கா, ஏறாத மரத்தில் ஏறாத, இறங்கு இறங்கு, கரண்ட் கம்பி போகுது அங்க போகாத, மரத்தை குத்தாத, சேர சேர கீழே வை வை, இது போன்ற முழக்கங்கள் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இது மாதிரி புதிதாக அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும் சில முழக்கங்களை, ஏன்னா அவங்க வந்து ஒரு எல்லாரும் ஆமா அந்த முழக்கத்தை போட்டவர் அந்த கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர், பொதுச் செயலாளர், மன்னிக்கணும் பொதுச் செயலாளர். எனக்கா எல்லாருமே அவங்கள ஆதரிக்கிறவங்க புதுசாக ஏதாவது வேணும் ப்ரோ, புதுசாக ஏதாவது வேணும் இல்லைங்களா? அப்போ ஒரு மாற்றம் வேணும்ல, அதான் முழக்கத்தையும் ஒரு மாற்றமாக கொடுத்துட்டாங்க. மரத்தில் ஏறாதா கரண்ட்டுக்கு போய் போகுது, மரத்துக்கு மரம் தாவாத, ஏன்னா மனுஷனா வேற யாரையுமா நீ, இந்த மாதிரியான முழக்கங்கள் மத்தியில் அந்த அணில்களை குறிப்பாக பேணி காக்கிற அவர்களை எப்படியாவது மரத்துலேருந்து இறக்கி, தம்பி மரத்துலலாம் தொங்கக்கூடாது, நாலு காலில் நடக்கக்கூடாது, மனிதர்கள் என்றால் இரண்டு காலில் தான் நடக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு புரிய வைத்து பாடம் எடுத்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான வேலையை இந்த சமூகத்தில் செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஊடகவியலாளர் மில்டன் அவர்கள்.